யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் தாம்பத்திய உறவில்?
குறிப்பாக கன்னி ராசி அப்படின்னா அவங்க கவனமாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு ராசி தான். ஒன்று மேச ராசியில் பிறந்தவங்க, இன்னொன்று சிம்ம ராசியில் பிறந்தவங்க. அதனால தான் கன்னி ராசிக்காரங்க மேசராசியில் பிறந்தவங்களோட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களோட பேசுகிறது, பழகிறது, ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது. கன்னி ராசியில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு மேசராசியில் பிறந்த ஆணையோ அல்லது சிம்ம ராசியில் பிறந்த ஆணையோ சேர்க்கிறது சிலாக்கியம் அல்ல. மேசராசிக்காரங்களோட தொடர்பு அது அவ்வளவு சிலாக்கியமாக இருக்காது. எல்லா விஷயத்துலையும், பேச்சாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், மேரிட்டல் லைஃபாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் செக்டாராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க எதிர்மறையான கருத்துக்கள், எதிர்மறையான சிந்தனைகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க இவங்களும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியோட அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ரெண்டாவது, இவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது வாழ்க்கையில் எப்பயுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கருத்து வேறுபாடுகள், அதன் காரணமாக பிரச்சனைகள், அதன் காரணமாக பிரிவுகள் லைஃப்பில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தாம்பத்தியத்துக்கு பிறகு குழந்தைன்னு ஒன்று பிறந்தா அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்?
ஸோ இந்த ரெண்டு ராசிக்காரங்க அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல யோகத்தில் பிறந்தால்.
டைவர்ஸ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குமா, இல்லை சேர்ந்து தான் வாழ்வாங்க? நல்ல காலம் நல்ல நேரம். நேயர்கள் ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கிறார் சார், கன்னி ராசி யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் தாம்பத்திய உறவில்? எப்படி இருக்கிறது கன்னி ராசி?
சார், கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே முதல்ல ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஜோடியாக்கில், அதாவது வான மண்டலத்தில் ஆறாவது ராசி கன்னி ராசி. அப்படி இந்த கன்னி அப்படின்னு சொன்னாலே எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, அவங்க வாழ்க்கையில் சக்ஸஸ்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்க எப்பயுமே எடுத்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கான ராசி கன்னி ராசி. ஆக 12 ராசியில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ராசி அப்படின்னு சொன்னாலே அது ஃபஸ்ட்டு கன்னி தான். அப்படி பார்க்கிற போது அந்த ராசியில் பிறந்தவங்க எப்பயுமே எல்லாத்துலேயுமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இன்னும் சொல்லப்போனால் கன்னி அப்படின்னாலே அது கொஞ்சம் செல்ஃபிஷான ராசின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவே அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக அந்த ராசி இருக்குது. அப்படிப்பட்ட கன்னி ராசியில் பிறந்தவங்க எந்த ராசிக்காரங்களோட கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. குறிப்பாக கன்னி ராசி அப்படின்னா அவங்க கவனமாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு ராசி தான். ஒன்று மேசராசியில் பிறந்தவங்க, இன்னொன்று சிம்ம ராசியில் பிறந்தவங்க. இந்த மேசராசியில் கன்னி ராசிக்கு 8வது ராசியாக வருவாங்க.
அப்படி பார்க்கிற போது இந்த 8வது ராசியில் பிறந்த மேசராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருமே கன்னி ராசிக்காரங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால தான் கன்னி ராசிக்காரங்க மேசராசியில் பிறந்தவங்களோட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்ட பேசுகிறது, பழகிறது, ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் வச்சுக்கிறது, இது அத்தனையிலுமே கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். அதே போல் பொருத்தத்தில் மேட்சிங்கில் 6, 8, 12 ராசிகள் ஒத்து வராதுன்பாங்க. கன்னி ராசியில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு மேசராசியில் பிறந்த ஆணையோ அல்லது சிம்ம ராசியில் பிறந்த ஆணையோ சேர்க்கிறது சிலாக்கியம் அல்ல. அதனால தான் ராசி பொருத்தத்தில் அது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக சொல்லப்பட்டிருக்கு. அதே தான் பொதுவான பலன்கள். ஆக கன்னி ராசியில் பிறந்தவங்க மேசராசிக்காரங்களோட தொடர்பு அது அவ்வளோ சிலாக்கியமாக இருக்காது. எல்லா விஷயத்துலையும், பேச்சாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், மேரிட்டல் லைஃபாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் செக்டாராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க எதிர்மறையான கருத்துக்கள், எதிர்மறையான சிந்தனைகள், அவங்க சொல்ல இவங்க கேட்குறதில்ல, இவங்க சொல்ல அவங்க கேட்காம இருக்கிறது, இது அத்தனையுமே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்கள் அவ்வளவு சிலாக்கியமாக இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க, இவங்களும் கன்னி ராசிக்கு 12வது ராசியாக இருக்கிறவங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியோட அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை சிம்மராசியில் இருந்தாலும் இவங்களும் அவங்களோட இருக்கக்கூடிய காலங்களில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, பிரச்சனை, போராட்டங்கள் இதெல்லாமே உண்டு. ஆக இந்த மாதிரி கன்னி ராசியில் பிறந்தவங்க மேசராசியில் பிறந்தவங்களும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களும் மிகப்பெரிய பாதகத்தை செய்யக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால இவங்க இவங்களோட நட்பு வைக்கிறதோ அல்லது அவங்க இவங்களோட நட்பு வைக்கிறதோ சிலாக்கியமாக இருக்காது. அதனால தான் கன்னி ராசிக்காரங்க மேசராசிக்காரங்களுடைய சிம்மராசிக்காரங்களோ பேசும்போதோ பழகும்போதோ பார்க்கும்போதோ மற்ற விஷயங்களையே ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் மெயின். ரெண்டாவது, இவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது வாழ்க்கையில் எப்பயுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கருத்து வேறுபாடுகள், அதன் காரணமாக பிரச்சனைகள், அதன் காரணமாக பிரிவுகள் லைஃப்பில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவங்களை லைஃப் பார்ட்னராகவோ அல்லது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராகவோ அல்லது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாகவோ நம்மளால் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியாத சூழ்நிலை அல்லது கொண்டு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு காரணம் இயற்கையாக இதுதான் காரணம்.
சார், நீங்க சொன்னது போல இந்த ராசிக்காரவங்க இவங்களோட பழகவே கூடாதுன்னா அவங்க ஃபியூச்சர்ல இன்னும் என்ன சார் பண்ணணும், எந்த ராசியோட பேசினா அவங்க பழகலாம், அவங்க வாழ்க்கை ஜொலிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சார், கன்னி ராசிக்காரங்களோட முதல்ல யாரெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதுக்கு நான் விளக்கம் சொன்னேன். மேசராசியில் பிறந்தவங்க சிம்மராசியில் பிறந்தவங்க எப்பயுமே பேசக்கூடாதுன்னு இல்லை, அவங்களோட லாங் ஜேர்னி பண்ண முடியாதுன்னு தான் சொன்னேன்.
ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கன்னி ராசியில் பிறந்த ஒரு ஆணையோ பெண்ணையோ மேசராசியில் பிறந்தவங்களோட நம்ம லைஃப் பார்ட்னராக சேர்த்தோம் அப்படின்னா அவங்க நீண்ட நெடுங்காலத்துக்கு ஒன்றா ஜேர்னி பண்ணுவாங்க, அல்லது நல்ல ஆகர்ஷண தம்பதிகளாக இருப்பாங்க, நல்ல ஒரு கப்பிள்ஸாக வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது. ஏன்னா கன்னி ராசிக்கு மேசராசி 8வது ராசி. 8னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், அசிங்கம்னு அர்த்தம், அவமானம்னு அர்த்தம், கருத்து வேறுபாடுன்னு அர்த்தம். அதனால தான் மேசராசிக்காரங்களோட கன்னி ராசிக்காரங்களோட தொடர்பு கொள்ளும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் அதான். அடுத்து சிம்மராசிக்காரங்களோடையும் தொடர்பு கொள்ளாத நான் முதலே சொன்ன இன்ட்ரடக்ஷனில் கன்னி ராசிக்கு சிம்மராசி 12வது ராசி. 12மே எப்பயுமே பிரிவே, பிரச்சனை, போராட்டம், செப்பரேஷன் இதை சொல்லுவது. அதனால தான் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுடைய நம்ம ஏதோ ஒரு விதத்தில் ரிலேஷன்ஷிப், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், அவங்களோட நம்ம நீண்ட நெடுங்காலம் ஜேர்னி பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் நீண்ட காலத்துக்கு இருக்க முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கும் அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அல்லது அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், அல்லது பெரிய லெவலில் கருத்து வேறுபாடு இருக்கும். நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒப்பீனியன் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஆஃப் வேவ்ஸ் இருக்கும். முதல்ல வேவ்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கன்னி ராசிக்கு உதயமால் எல்லாருமே புதன்னு அர்த்தம். புதன் அப்படின்னாலே நான் முதல்ல சொன்னேன் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இன்னொரு பக்கம் கன்னி ராசிக்காரங்களே செல்ஃபிஷ் தான். லைஃப்பில் அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு இதை மட்டும்தான் அவங்க எப்பயுமே பார்ப்பாங்க. அவங்க மேசராசின்னா அந்த வீட்டுக்கு உடையவர் செவ்வாய், அவங்களோட பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் எந்த காலத்துலையுமே கிடையாது. அதே தான் சிம்மராசிக்காரங்க, சிம்மம்னா லியோ, சிங்கம்னு அர்த்தம். இவங்களுமே புதனோட ஏதோ ஒரு விதத்தில் சூரியனோட ஒத்து போகிறதுக்கான, பொதுவாக சூரியனும் புதனும் நட்பு கிரகமாக இருந்தாலும் இந்த 12ஆம் இடம்னு வரும்போதே அது பிரிவு, பிரச்சனை, போராட்டத்தை சொல்லும். அதனால தான் கன்னி ராசிக்காரங்க மேசராசிக்காரங்களுடைய சிம்மராசிக்காரங்களுடையும் லாங் ஸ்டாண்டிங்காக எல்லா விஷயத்துலையும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, ஒத்து போவாங்க, சேர்ந்து இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இல்லை. லைஃப்பில் ஏதாவது ஒரு காலகட்டங்களில் இவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். ஒரு லாங் பீரியடாக ரெண்டு பேருமே ஜேர்னி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அது லைஃப் பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும்.
ஓகே சார், ஒருவேளை இவங்க ரெண்டு எலியும் புலியுமா இருக்கிற அந்த ரெண்டு ராசிக்காரவங்க தாம்பத்தியத்துக்கு பிறகு குழந்தைன்னு ஒன்று பிறந்தா அதுக்கப்புறமும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்?
சார் அதெல்லாம் குழந்தை பிறக்கிறது அது கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ராசிக்காரங்க அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல யோகத்தில் பிறந்தால் குழந்தையே நல்லா இருக்கும், குழந்தைய நல்லா பேரண்ட்ஸும் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது அந்த குழந்தை பிறக்கக்கூடிய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பை வச்சு தான் இந்த பலன் உண்டு. ஸோ அதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக பிறக்கக்கூடிய குழந்தைகளால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷனும் எதுவுமே கிடையாது.
ஓகே சார், இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் திருமணத்தின் போது சண்டை சச்சரவுகளோடு தான் வாழ்க்கை இருக்குது அப்படின்னா, இது கிரகங்களோட அமைப்பு தான் அப்படின்னா, அவர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள், எந்த மாதிரியான வழிபாடுகள் வீட்டுக்குள்ள ஒரு அமைதியில இருந்தா அவங்களுக்கு ஒரு அட்வைஸா நீங்க ஜோதிடர் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அட்வைஸ்ன்னு இது ஒன்றும் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கருத்து வேறுபாடு இருக்க தான் செய்யும். ஸோ அது வந்து ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆளை விட்டு கொடுத்து போகிறதான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ பரிகாரம் வழிபாடுங்கிறது தனி செக்டர். ஸோ ஒரு ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடு வருதுன்னா யாராவது ஒருத்தங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் விட்டு கொடுக்க வேண்டி இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். சரி, இதையும் தாண்டி வழிபாடு ஏதாவது வேணும், கோயிலுக்கு போகணும், சாமி தரிசனம் பண்ணணும், அதனால் இவங்களுக்குள்ள பிரிவோ பிரச்சனையோ போராட்டமோ மன வாழ்க்கையில் கருத்து வேறுபாடோ இல்லாமல் டைவர்ஸோ இல்லாமல் சேர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக வாழணும்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணாலே போதுமானது. எந்த கோயிலில் வேணாலும் போய் வழிபாடு பண்ணலாம். எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ, எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அங்கெல்லாம் இவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஸ்தலங்களுக்கு போய் இவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும், குறிப்பாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் இவங்க வழிபாடு பண்ணி அர்ச்சனை ஆராதனை பண்ணாலே இவங்க வாழ்க்கையில் பிரச்சனை குறையும், மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். இதுதான் சிம்பிளான லாஜிக்கான பரிகாரம்.
ஒருவேளை இவங்களுக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குமா, இல்ல சேர்ந்து தான் வாழ்வாங்களா சார்? இப்படி உள்ள
அது அப்படி சொல்ல முடியாது. எங்கள் டைவர்ஸ் பண்ணணுன்னா அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் இது மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அது டைவர்ஸாக தான் போய் நிற்கும். எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ விதி எப்படி இருக்கோ அப்படி தான் ஜாதகம் ஒன்று சேரும். ஸோ அப்படி பார்க்குற போது இவங்களை தனிப்பட்ட ஜாதகத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகணும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு ஏற்படணும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மேரேஜ் நடக்கணும் அப்படின்னா அது மாதிரியான கிரகங்கள் தான் இவங்களை கொண்டு வந்து இணைக்கும். ஸோ அதனால் வந்து டைவர்ஸ் வரைக்கும் போகணுங்கிறது ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது. அந்த டைவர்ஸ் வரைக்கும் போகாமல் இருக்கிறதுக்கு தான் இறை வழிபாடு என்னங்கிறத சொல்லியிருக்கேன்.